Cook with Comali நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலகிட்டேன்னு சொன்னதுல இருந்து அவங்களுக்கு ஆதரவா பல பிரபலங்கள் குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில கோமாளி மற்றும் குக்கா இருந்த சிவாங்கி அவர்கள் இப்போ சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். குக் வித் கோமாளி ரியாலிட்டி ஷோவானது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதுக்கான முக்கியமான காரணம்னா இந்த நிகழ்ச்சியில மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லோருமே சிரிச்சு பாப்பாங்க. ஆனா இப்போ இதுலயும் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா மணிமேகலை அவர்கள் பிரியங்கா பண்ண பிரச்சனைனால இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுற அப்படின்னு சொல்லியிருக்கிறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. மேலும் இதனால பிரியங்கா அவர்களை சமூக வலைதளங்கள்ல ஆள் ஆளுக்கு திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ சிவாங்கி அவர்கள் இத பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னு பாப்போம். மணிமேகலை அக்காவை எனக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் நல்லா தெரியும். கொஞ்ச நாள்லயே நாங்க க்ளோஸ் ஆயிட்டோம். அவங்க கிட்ட பேசும்போது அவங்க அதிகமா பேசினது ஆங்கரிங்க பத்தி மட்டும்தான். அவங்களுக்கு ஆங்கரிங் பண்றதுன்னா அவ்வளவு இஷ்டம். அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க கோமாளியா நல்லா பண்ணும்போது கூட ஆங்கரிங் சான்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணாங்க. அப்படி இருக்கும் போது அவங்களோட வேலையை பத்தி யாரு குறை சொன்னாலும் அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அப்படிதான் அங்க என்னமோ நடந்திருக்கும் போல. ஆனா கண்டிப்பா மணி அக்கா மேல தப்பு இருக்கும்னு தோணல. அவங்க இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில இல்லைன்றது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மணி அக்காக்காக நாங்க எப்போதும் இருப்போம். அவங்க கூடிய சீக்கிரமே பெரிய இடத்துக்கு போவாங்க. அதுக்காக நான் கடவுள் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சிவாங்கி சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil live three sixty channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.